அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் கூட்டாட்சி முறை இருக்குதுங்க. கூட்டாட்சி முறையை வலுப்படுத்துறதுக்காக அரசியலமைப்பால் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்தியாவில் கூட்டாட்சி முறை இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் ஒரு மத்திய அரசு இருக்குதுங்க, பல மாநிலங்கள் இருக்குது. மத்திய அரசும் பல மாநிலங்கள் சேர்ந்த அரசும் ஒன்றா கூட்டாக சேர்ந்து ஆட்சி பண்ணுறது தான் கூட்டாட்சி அப்படிங்கிற முறைங்க. இந்த கூட்டாட்சி முறையை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அரசியலமைப்பிலேயே சில ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அந்த ஏற்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. 30 வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். எல்லா வீடியோவையும் ஒன்றா சேர்த்து ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குங்க. நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலைன்னா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் இருக்கிற கூட்டாட்சி முறையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற கூட்டாட்சி முறையை பற்றி அமெரிக்காவில் இருக்கிற புகழ்பெற்ற அரசியலமைப்பை எழுதக்கூடிய நிபுணர் யார் அப்படின்னா கிரான்வில் ஆஸ்டின் அப்படிங்கிறவருங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற கூட்டாட்சி கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியாவில் கூட்டாட்சி முறை எப்படி இருக்குது? கூட்டுறவு கூட்டாட்சி முறையாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதற்கு அர்த்தம் என்னது? இந்தியாவில் ஒரு மத்திய அரசு இருக்குது, பல மாநிலங்கள் இருக்குது, எல்லாமே கூட்டாக சேர்ந்து தான் ஆட்சி பண்ணுறாங்க. அதுதான் கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு கிரான்வில் ஆஸ்டின் சொல்கிறாருங்க. இந்தியாவில் கூட்டாட்சி முறை இருக்குன்னு பார்த்தாச்சு. அந்த கூட்டாட்சி முறை எப்படி இருக்குது அப்படின்னா, அரையளவு கூட்டாட்சி கொள்கையாக தான் இருக்குதுங்க. அரையளவு கூட்டாட்சி கொள்கைனா என்னது? அதாவது கூட்டாட்சி அமெரிக்காவிலும் இருக்குங்க, இந்தியாவிலும் இருக்குது. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன வித்தியாசம்னா, அமெரிக்காவில் வந்து மத்திய அரசுக்கு என்ன பவரோ அதே பவர் தான் மாநில அரசுக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பவர் வந்து ஒரே மாதிரி தான். ஆனால் இந்தியாவில் அப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாதுங்க. இந்தியாவில் மத்திய அரசுக்கு அதிகமான பவர் இருக்குது, மாநிலங்களுக்கு பவர் கம்மியாக இருக்குது. மத்திய அரசு நினச்சா ஒரு மாநிலத்தை சின்னதாக மாற்றலாம், ரெண்டாக உடைக்கலாம், பேரை மாற்றலாம், என்ன வேணால் பண்ணலாம் இல்லையா? இதைத்தான் அரையளவு கூட்டாட்சி கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் கூட்டாட்சி கொள்கை இருக்குன்னு பார்த்துட்டோம். இந்த கூட்டாட்சியை வலுப்படுத்தணும். ஏன்னா கூட்டாட்சி முறை இருக்கிறது தான் நாட்டுக்கு சிறப்பு, அந்த நாட்டு மக்களுக்கும் நல்லதாக இருக்கும். அதனால் இந்தியாவில் இருக்கிற கூட்டாட்சியை எப்படி டெவலப்மெண்ட்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அரசியலமைப்பில் சில ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அந்த ஏற்பாடுகளை நம்ம 3 தலைப்பாக தான் பார்க்க முடியும். 3 கேட்டகரியாக பிரித்து பார்க்கலாங்க. ஒன்று, அரசியலமைப்பு சார்ந்த ஏற்பாடுகள். அரசமைப்புன்னா என்னதுங்க? அதாவது அரசியலமைப்பிலேயே சில சட்டப்பிரிவுகளில் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசுக்கு என்ன பவரு, மாநில அரசுக்கு என்ன பவரு, மத்திய அரசு எது மேலெல்லாம் பவர் செலுத்தலாம், மாநில அரசு எது மேலெல்லாம் பவர் செலுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. அரசமைப்பு சார்ந்த ஏற்பாடு அப்படின்னா பட்டியல்களை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? போன வீடியோக்கு முந்தைய வீடியோ நினைக்கிறேன். மூன்று விதமான பட்டியலை பார்த்தோம்ல, பொதுப்பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பட்டியலாக பிரிக்கப்பட்டிருக்கிறது இந்த அரசியலமைப்பு சார்ந்த ஏற்பாடு தான். இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி, அரசமைப்பு சார்ந்து சில நிறுவனங்கள் உருவாக்கியிருக்காங்க. அரசியலமைப்பை எழுதும் போதே சில நிறுவனங்களை உருவாக்கிட்டாங்க. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே ரிலேஷன்ஷிப்பை அதிகப்படுத்துறதுக்காக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அப்பயே சில குழுக்களை உருவாக்கிட்டாங்க. நல்லா கவனிங்க, எப்போ உருவாக்குனாங்க? அரசியலமைப்பு சட்டம் எழுதும்போதே சில குழுக்களை உருவாக்கிட்டாங்க. அடுத்தது மூன்றாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டம் சார்ந்த அமைப்புகள். அரசியலமைப்பு சட்டம் எழுதும்போது இந்த அமைப்பெல்லாம் இல்லை, ஆனால் பிறகு திருத்தம் செஞ்சாங்க இல்லைங்களா, அப்போ வந்து சில குழுக்களை உருவாக்குனாங்க. இப்படி மூன்று விதமாக தான் நம்ம பிரித்து பார்க்க முடியும். இந்த அரசமைப்பு சார்ந்து செய்யப்பட்ட பட்டியல்களை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம், அதை விட்டுருங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்குறோம்னா இந்த ரெண்டையும் பார்க்குறோம். அரசியலமைப்பால் ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட நிறுவனங்கள் என்ன, இப்போ சட்டத்தால் ஏற்படுத்தப்பட்ட குழுக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல அரசியலமைப்பால் சொல்லப்பட்ட நிறுவனங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அரசியலமைப்பால் சொல்லப்பட்ட நிறுவனம்னா நான் முன்னாடி சொல்லிட்டேங்க. ஆரம்பத்தில் எழுதுனாங்க பார்த்தீங்களா சட்டம், 1950 நடைமுறைக்கு வந்துச்சு இல்லையா, அந்த சட்டத்திலேயே சில நிறுவனங்களை சொல்லிட்டாங்க. அதுதான் அரசியலமைப்பால் ஏற்படுத்தப்பட்ட நிறுவனங்கள். இதில் முக்கியமாக பார்க்கும்பொழுது ரெண்டு நிறுவனம் இருக்குதுங்க. அதாவது ரெண்டு நிறுவனம் அல்லது ரெண்டு குழுன்னு சொல்லிக்கலாம். என்னென்ன குழு? மாநிலங்களுக்கு இடையேயான குழு, இன்னொன்று வந்து நிலைக்குழு. இந்த ரெண்டு குழுவும் ஆரம்பத்தில் கான்ஸ்டியூஷன் எழுதுனாங்க பார்த்தீங்களா, அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டையும் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்த்துடலாங்க. முதல்ல பார்க்குறது மாநிலங்களுக்கு இடையேயான குழு. மாநிலங்களுக்கு இடையேயான குழு அப்படிங்கிறத யார் அமைப்பாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அமைப்பார். எதுக்காக அமைப்பார்னா பொது நலனுக்காக அமைப்பார். அதாவது இந்தியா வந்து பொது நலத்தோடு இருக்கணும், மாநிலங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், அவங்களுக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொது நோக்கத்திற்காக குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், மாநிலங்களுக்கு இடையான குழுவை அமைக்கலாம். இதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு ஒன்று இருக்குதுங்க. சட்டப்பிரிவு 263. இதை வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க, ரொம்ப முக்கியம். சட்டப்பிரிவு 263 மாநிலங்களுக்கு இடையான குழுவை பற்றி டீட்டெயிலாக சொல்லுதுங்க. இதை யார் உருவாக்கணும், எப்படி உருவாக்கணும் அப்படின்லாம் சொல்லுதுங்க. இந்த மாநிலங்களுக்கு இடையான குழுவை எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னா சர்க்காரியா கமிஷன் ஒரு கமிஷன் இருக்குங்க. இந்த குழுவை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சர்க்காரியா குழு அப்படிங்கிற குழு அமைச்சு அந்த குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் எல்லா துறையிலையும் பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாநிலங்களுக்கு இடையான குழுவை உருவாக்குனாங்க. இந்த குழுவுடைய தலைவராக இருப்பவர் யார்? பிரதமர். முக்கியமான பாயிண்ட்டுங்க. மாநிலங்களுக்கு இடையான குழுவின் தலைவர் யார்? பிரதமர். அப்போ இந்த குழுவில் உறுப்பினராக இருக்கிறவங்க யார் யார் அப்படின்னா, உறுப்பினராக இருக்கிறவங்க எல்லா மாநிலத்துடைய முதல்வர்கள் இருப்பாங்க. ஒன்றிய ஆளுகைக்கப்பட்ட முதல்வர்கள், அதாவது யூனியன் பிரதேசத்தில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்கள் அவங்க உறுப்பினராக இருப்பாங்க. 6 ஒன்றிய அமைச்சரவை குழுக்கள் அதுவும் உறுப்பினராக இருக்கும். யூனியன் பகுதியுடைய நிர்வாக தலைவர்கள் அவங்களும் இதில் உறுப்பினராக இருப்பாங்க. குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்குது பார்த்தீங்களா, அந்த மாநிலத்துடைய ஆளுநர்கள் இதில் உறுப்பினராக இருப்பாங்க. இந்த மாநிலங்களுக்கிடையான குழுவை பொறுத்த வரைக்கும் 3 விதமான வேலையை பார்க்குதுங்க. 3 விதமான வேலையை பார்க்குது. என்ன வேலை? ஒன்று, மாநிலங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய சிக்கல்களை ஆராய்ந்து ஆலோசனை வழங்குகிறது. அதாவது 2-3 ஸ்டேட்டுக்கிடையே ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை ரிசர்ச் பண்ணி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத சொல்லுதுங்க. ரெண்டாவது வேலை என்னது? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்கிற பொதுவான விஷயங்கள். அதாவது எல்லா ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற பொதுவான பிரச்சனை என்ன, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதற்கான ஆலோசனை வழங்கும். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மாநிலங்களுக்கிடையே ஒத்துழைப்பை அதிகரிக்க ஒரு பர்டிகுலரான விஷயம் எடுத்துக்கிறாங்க. எஜுகேஷன் எடுத்துக்கிறாங்கன்னா எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கிடையே வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகளை அதிகம் பண்ணிட்டு ஒற்றுமையாக ஒரு பொதுவான கருத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாநிலங்களுக்கிடையேயான குழு வந்து வேலையை பார்க்கும். ஆக மொத்தம் 3 விதமான வேலையை பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாநிலங்களுக்கிடையான குழுவை பொறுத்த வரைக்கும் இந்த குழுவும் ஏகப்பட்ட சின்ன சின்ன குழுக்களை உருவாக்கி வச்சிருக்கு. இதனுடைய வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட சின்ன சின்ன குழுக்களை உருவாக்கியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய சுகாதார குழுன்னு ஒரு குழு இருக்குங்க, போக்குவரத்து வளர்ச்சி மன்றம்னு ஒரு குழு இருக்குது, தல சுயாட்சி மத்திய குழுன்னு இருக்குங்க. இதெல்லாம் வந்து மாநிலங்களுக்கிடையான குழுவால் உருவாக்கப்பட்ட சின்ன சின்ன குழுக்கள். இது வரைக்கும் மாநிலங்களுக்கிடையான குழுவை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். அடுத்தது நிலைக்குழுவை பார்க்க போகிறோம். இந்த நிலைக்குழுவை பொறுத்த வரைக்கும் இதுவும் அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட போதே சொல்லப்பட்ட ஒரு குழு தான். இந்த குழுவை எதுக்காக உருவாக்கியிருக்காங்க? மாநிலங்களுக்கிடையே பரஸ்பர ஒத்துமையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கியிருக்காங்க. இந்த நிலைக்குழுவுக்கு யார் தலைவராக இருப்பார்னா மத்திய உள்துறை அமைச்சர் தான் தலைவராக இருப்பார். ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோங்க. மாநிலங்களுக்கு இடையான குழுன்னா பிரதமர் தலைவராக இருப்பார். நிலைக்குழுன்னா மத்திய உள்துறை அமைச்சர் வந்து தலைவராக இருப்பார். இந்த நிலைக்குழுவில் யார் யார் உறுப்பினராக இருப்பாங்க அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர் அவர் ஒரு உறுப்பினர் தான். 5 மத்திய அமைச்சர்கள் கொண்ட ஒரு குழு இருக்கும். 9 மாநில முதல்வர்கள் கொண்ட குழு இருக்காங்க. இதுதான் நிலைக்குழு. நல்லா பாருங்க, மத்திய உள்துறை அமைச்சர் தலைவராக இருப்பார். உறுப்பினர்கள்னா 5 மத்திய அமைச்சர்கள் இருப்பாங்க, 9 மாநில முதல்வர்கள் இருப்பாங்க. இதுதாங்க நிலைக்குழு. அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது வந்து சட்டம் சார்ந்து ஏற்படுத்தி செய்யப்பட்ட அமைப்புகள். அதாவது அரசியலமைப்பில் 1950 நடைமுறைக்கு வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த அமைப்புகள்லாம் இல்லை. பிறகு சட்ட திருத்தம் செஞ்சு இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு திருத்தம் கொண்டு வந்து அதனால் உருவாக்குனாங்க.
சட்டம் சார்ந்து செய்யப்பட்ட அமைப்புனா பின்னாடி ஏற்படுத்தப்பட்ட அமைப்புங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதில் வந்து முக்கியமாக பார்க்குறது வந்து 4 குழுக்கள். ஒன்று மண்டல குழுக்கள், நதி ஆணையம், நதிநீர் தீர்ப்பாயம், நிதி ஆயோக். இந்த 4 பற்றியும் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். மண்டல குழுக்கள்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை 6 மண்டலமாக பிரிக்கிறாங்க. தெற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், மேற்கு மண்டலம், வடகிழக்கு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 டைப்பான மண்டலமாக பிரித்து அந்த ஒவ்வொரு மண்டலத்தையும் ஒரு குழுவாக உருவாக்குறாங்க. அதான் மண்டல குழு. மொழிவாரி மாநிலம் உருவாக்குனாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் உருவாக்குனாங்க. மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் 1956 போடப்பட்டிருக்கும். அந்த சட்டத்தின் மூலம்தான் வந்து மண்டல குழுக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த மண்டல குழுக்களை பற்றி ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கூட்டுறவு கூட்டாட்சி வழக்கத்தை வளர்ப்பது அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது மண்டல குழுக்களை எதுக்காக உருவாக்குறோம் அப்படின்னா, இந்தியாவில் கூட்டுறவு கூட்டாட்சி அப்படிங்கிற வழக்கத்தை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உருவாக்குறோன்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு சொல்கிறாருங்க. இந்த மண்டல குழுவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் 5 இருந்ததுங்க. ஆரம்பத்தில் 5 தான் இருந்தது. 1971 வடகிழக்கு மாநிலங்களுக்கான சிறப்பு மண்டல குழு அப்படிங்கிற குழு ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா 6 மண்டல குழு இருக்குங்க. என்ன மண்டல குழுன்னு பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. வடக்கு மண்டல குழு, தெற்கு மண்டல குழு, கிழக்கு மண்டல குழு, மேற்கு மண்டல குழு, மத்திய மண்டல குழு, வடகிழக்கு மண்டல குழுன்னு இன்றைக்கி கரண்டில் பார்த்தா 6 மண்டல குழுக்கள் இருக்குது. இந்த மண்டல குழுவுக்கு யார் தலைவராக இருப்பார் அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர். மத்திய உள்துறை அமைச்சர் தான் இந்த மண்டல குழுவுக்கு எல்லாத்துக்குமே பொது தலைவராக இருப்பார். இந்த மண்டல குழுவில் உறுப்பினராக இருக்கிறது யாருன்னா, ஒவ்வொரு மண்டலத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்துடைய முதல்வர்கள் மற்றும் 2 அமைச்சர்கள். புரியுதுங்களா? ஒரு ஸ்டேட் இருக்குன்னா அந்த ஸ்டேட்டில் இருக்கிற முதலமைச்சர் ப்ளஸ் 2 அமைச்சர்கள் அந்த மண்டல குழுவில் உறுப்பினராக இருப்பாங்க. இந்த மண்டல குழுவை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில் ஸ்டேட் இருந்தால் ஸ்டேட்டுடைய முதலமைச்சர் மற்றும் 2 அமைச்சர்கள், ஸ்டேட் இல்லை அது வந்து யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா அதனுடைய நிர்வாக தலைவர்கள் அவங்க வந்து உறுப்பினராக இருப்பாங்க. இந்த மண்டல குழுவுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண்டலத்தில் இருக்கிற மாநிலங்கள், ஒரு 10 மாநிலம் இருக்குது, ஒரு 8 மாநிலம் இருக்குன்னா அந்த மாநிலத்துக்கிடையே ஒத்துமையை உருவாக்கி அதை வந்து ஒரு நல்ல மண்டலமாக கொண்டு வர்றதுக்கான பரிந்துரை வழங்குறது. அந்த மண்டலத்துக்கிடையே இருக்கிற பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், சமூக திட்டமிடல், எல்லை பிரச்சனை, போக்குவரத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒத்துழைப்பை உருவாக்கி எல்லாத்தையும் சுமூகமாக கொண்டு போகிற மாதிரி பண்ணுறது தான் வந்து இந்த மண்டலங்களுக்கு இடையான குழுவுடைய வேலைங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்குறது நதி ஆணையம். நதி ஆணையம் சொல்லுவாங்க, நதிநீர் ஆணையம்னு சொல்லுவாங்க. நதி ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் நதி ஆணையங்கள் சட்டம் அப்படிங்கிற சட்டம் 1956 கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நதி ஆணையங்களை அமைக்கிறாங்க. இந்த நதி ஆணையத்தை எது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நதியானது 2-3 மாநிலங்களுக்கிடையே ஓடுங்க. அந்த நதி எந்தெந்த மாநிலங்களுக்கிடையே ஓடுதோ அந்த மாநிலத்தை ஒன்றா சேர்த்து அந்த நதியை மேலாண்மை செய்வதற்கான பரிந்துரைகள், இந்த நதியை எப்படி தூய்மையாக வச்சுக்கலாம், நதி நீரை எப்படி பங்கிட்டுக் கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான பரிந்துரை வழங்குறது தான் நதி ஆணையம். 1956 நதி ஆணையங்கள் சட்டம்னு போட்டாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த ஆணையங்கள் உருவாக்கப்பட்டது.
அடுத்து மூணாவதாக பார்க்குறது நதிநீர் தீர்ப்பாயம். நதிநீர் தீர்ப்பாயம் அப்படின்னா ஒரு நதி இருக்குதுன்னா அந்த நதி நீரை எப்படி மாநிலங்கள் பங்கிட்டு கொள்வது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டையை சால்வ் பண்ணி வைக்கிற ஒரு அமைப்பு தான் நதிநீர் தீர்ப்பாயம். இது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா நதிநீர் சிக்கல் சட்டம் அப்படிங்கிற சட்டம் 1956 கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையிலையும் அரசியலமைப்புடைய உறுப்பு 262 அப்படிங்கிற ஆர்டிக்கல் அடிப்படையிலும் தான் நதிநீர் தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்டதுங்க. இந்த நதிநீர் தீர்ப்பாயத்துடைய நோக்கம் என்னது? நோக்கம் மாநிலங்களுக்கிடையே நதிநீர் குறைகளை ஒழுங்குபடுத்துவது. ஒரு ஸ்டேட்டுக்கு எவ்வளோ தண்ணி தேவை அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த நதிநீர் தீர்ப்பாயம். இந்த நதிநீர் தீர்ப்பாயத்துடைய வேலை என்னது? நதிநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சால்வ் பண்ணி வைக்கிறது தான் இவங்களுடைய வேலைங்க. நான்காவதாக பார்க்கறது நிதி ஆயோக். நிதி ஆயோக்கை பற்றி நம்ம இன்றைக்கி சுருக்கமாக மட்டும் பார்ப்போம், விளக்கமாக அடுத்து ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஏன்னா நிதி ஆயோக்கை பற்றி நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க, அது ஒரு பெரிய கண்டென்ட்டு. அதை செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணாத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம நிதி ஆயோக்கை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. இந்த நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1, 2015 தான் உருவாக்கப்பட்டது. இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறத தூய்மையான தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா இந்தியாவின் மாற்றத்திற்கான தேசிய குழு அப்படின்னு சொல்லுவாங்க. மீனிங் அதுதான். இப்படியும் கொடுப்பாங்க. நம்ம நிதி ஆயோக்குனா வேற இது வேற நினைக்கக்கூடாது. இந்தியாவின் மாற்றத்திற்கான தேசிய குழு அப்படின்னாலும் நிதி ஆயோக்குனாலும் ஒன்று தான். இந்த நிதி ஆயோக்கை எதுக்கு மாற்றாக கொண்டு வந்தாங்கன்னா, இதுக்கு முன்னாடி திட்டக்குழுன்னு ஒன்று இருந்ததுங்க. அந்த குழுவானது 65 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு குழு, திட்டக்குழு. அந்த திட்டக்குழுவை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக தான் நிதி ஆயோக்கை கொண்டு வந்தாங்க. இந்த நிதி ஆயோக்குடைய தலைவர் யார் அப்படின்னா பிரதமர் தான் நிதி ஆயோக்குடைய தலைவராக இருப்பார். இந்த குழுவில் நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கிறவங்க யார் யாருன்னா எல்லா மாநிலத்துடைய முதல்வர்கள், யூனியன் பிரதேசங்களுடைய முதல்வர்கள். யூனியன் பிரதேசமாக இருந்தால் அதனுடைய முதல்வர்கள். 2 யூனியன் பிரதேசத்தில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை இருக்குது. எது எது? புதுச்சேரி, புதுடெல்லி. அந்த பகுதியுடைய முதல்வர்கள், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுடைய துணை நிலை ஆளுநர்கள், இவங்கெல்லாம் நிதி ஆயோக்குடைய உறுப்பினராக இருப்பாங்க. இந்த நிதி ஆயோக்கை எது கொண்டு வந்திருக்காங்க, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிதி ஆயோக்குடைய நோக்கம் என்னது? மாநிலங்களுக்கிடையே கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது. மாநிலங்களுக்கிடையே கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது, உறுதியான மாநிலங்கள் உறுதியான தேசத்தை உருவாக்குவது என்பது இதன் எண்ணமாகும். இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. உறுதியான மாநிலங்கள் உறுதியான தேசத்தை உருவாக்குவது அப்படிங்கிறது தான் இந்த நிதி ஆயோக்குடைய எண்ணமாக இருக்குது. மெயினாக இவங்க எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, வருமான ஆதாரம் அப்படிங்கிறது மாநிலங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் மாநிலங்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மத்திய அரசை சார்ந்து தான் இயங்குற மாதிரி இருக்குது. மத்திய அரசுகிட்ட போய் காசு வாங்குற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை பேரழிவு வந்தால் கூட மாநிலங்களால் தற்காத்து கொள்ள முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஃபண்டு கிடையாது. அதுக்கும் மத்திய அரசு சார்ந்து தான் இருக்காங்க. இந்த நிலையை மாற்றணும், மாநிலங்களும் நிதி அடிப்படையில் டெவலப்பாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிதி ஆயோக்கை உருவாக்கியிருக்காங்க. இதை பற்றி செப்பரேட்டாக நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க.
வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நிறைய பேர் வந்து ஃபீட்பேக்கே போட மாட்டேன்றீங்க. வியூஸ் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஃபீட்பேக் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. நீங்கள் ஃபீட்பேக்கை கொடுக்க கொடுக்க தான் எங்களுக்கும் சில ஐடியாஸ் கிடைக்கும். இந்த வீடியோ இப்படி போடலாம், இந்த கண்டென்ட்டை இப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக மறக்காமல் உங்கள் சஜஷனை கொடுங்க, சரிங்களா? கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் யாராவது படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா படிங்க. All the best.